ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு Sunday. எல்லாரும் கிணத்துல போய் ஸ்விம்மிங் பண்ணலான்னு போய் எல்லா ஃபேமிலியோட போய் நல்லா என்ஜாய் பண்ணோம். நீங்களும் இந்த மாதிரி இன்றைக்கி என்ஜாய் பண்ணியிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். சண்டேனாலே எல்லாருக்கும் ஜாலி தான். பாருங்கள் எப்படி எல்லாம் விளையாடுறாங்க. என் சின்ன பையன் பாருங்கள் தண்ணியில் எப்படி விளையாடுறேன் இப்போ போய். <laughs> எங்கள் பெரிய பையன் நல்லா ஸ்விம் பண்ணுறான். எங்களுக்கு இன்னும் ட்ரைனிங் இப்போ தான் கொடுக்குறாங்க. அந்த கேன் இல்லைன்னா நான் தண்ணிக்குள்ளே இறங்கவே இறங்க மாட்டேன். அந்த கேனால் தான் இன்னைக்கு ஸ்விம் பண்ண மு முடிஞ்சது எனக்கு. பெரிய பையன். நான் அங்கே நின்றுட்டு இருந்தேன். எங்கள் மாமாவோட பொண்ணு வந்து போ சித்தி ஸ்விம் பண்ணன்னு சொல்லிச்சு. நீ போ நான் வரேன்னு சொன்னேன். அவள் போய் ஸ்விம் பண்ணா. முடியெல்லாம் ஓப்பன் ஆயிடுச்சு. முடியெல்லாம் கட்டு போகலான்னு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். இப்போ ஸ்விம் பண்ணிட்டு இருக்க பாருங்க. என் பெரிய பையன் வந்து நல்லா ஸ்விம் பண்ணுறான் கேன் இல்லாமல். எனக்கு கேன் இருந்தால் தான் தண்ணிக்குள்ளே இறங்குவேன், இல்லைன்னா மறுபடியும் ரிட்டர்ன் போயிட்டுருக்கு இப்போ. அந்த கேன் சப்போர்ட்டால தான் ஸ்விம் பண்ண கற்றுக்க முடியும். அப்படின்னா சின்ன பசங்க யாரும் தனியாக போகாதீங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்க கூட்டிகிட்டு போனால் மட்டும்தான் ஸ்விம் கற்றுக்க முடியும். நீங்கள்லாம் தனியாக போகாதீங்க. எங்கள் தம்பி வந்து முன்னாடி போ போக விடாமல் கேன் பிடிச்சி அப்படியே பிளாக் பண்ணிட்டேன். முன்னாடி போகாமல் அங்கே நின்றுட்டேன்.
<laughs>
கல் பிடிச்சி நின்றுட்டு கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு. சரி கிளம்பலான்னு வந்து மேலே வந்துட்டேன்.
பார்த்ததனால் முடிஞ்சது.
ஏறும்போது ஒருத்தர் ஒருத்தர் கிட்ட வந்தாங்கன்னா அப்படியே தள்ளி.